லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏழார் ஆழம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் அனத்தியாயன கால பதிவேற்றத்தினுடைய 33வது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாள் ஐயங்காரருடைய திருவேங்கட தந்தாதியனுடைய 68வது பாசுரத்தை இன்றைக்கு நாம் 69வது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். முதலிலே தனியன். மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சே திரு அந்தாதி நூறு கலித்துறையே. 69வது பாசுரம். தாழ்ந்த அருக்கம் தரு ஒக்குமோ பல தாரகையும் சூழ்ந்த அருக்கன் சுடர் ஒக்குமோ தொல் அரக்கர் என்று வாழ்ந்த வருக்கம் களைந்தான் வடமலை மால் அடிகீழ் வீழ்ந்தவர்க்கு அன்பர்க்கு ஒப்பரோ அண்டர் மெய்த்தவரே. திருவேங்கடமலையிலே இருக்கக்கூடிய பெருமாளுடைய பாதத்தை பணிந்த தொண்டர்களுக்கு ஈடாக தேவர்களும் முனிவர்களும் கூட வர முடியுமா? அல்லது ஒரு காலத்திலே அரக்கர்கள் என்று அழைக்கப்பட்டு மிக பெரும் செல்வாக்கோடும் புகழோடும் பலத்தோடும் இருந்தவர்களெல்லாம் வீழ்ந்தார்களே, அப்படிப்பட்டவர்களெல்லாம் கூட திருவேங்கடமலையிலே இருக்கக்கூடிய பெருமாளுடைய பாதத்தை பணிந்த தொண்டர்களுக்கு ஒப்பாவார்களோ என்று சொல்லுகிற பாடல். எருக்கம் செடி. எருக்கம் செடியானது பெரிய மரத்துக்கு ஒப்பாகுமோ? என்னதான் வளர்ந்தா கூட எருக்கம் செடி நல்ல திக்கா வளர்ந்திருந்தா கூட அது என்ன பெரிய மரத்துக்கு ஒப்பாகுமோ? ஆகாதல்லவா? அதுபோல வானத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு நிகராக பல கோடி விண்மீன்கள் பிரகாசித்தாலும் கூட சூரியனுடைய ஒளிக்கு ஒப்பாகுமோ? ஒப்பாகாது. அதுபோல்தான் தேவர்களும் உண்மையான தவத்தையுடைய முனிவர்களும் பழங்காலத்தில் இருந்த அரக்கர்களும் என்று பெரும்புகழ் பெற்றவர்கள் கூட அழிந்து போயிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அப்படிப்பட்டவர்கள் கூட திருமலையிலே இருக்கக்கூடிய பெருமாளுடைய பாதத்தை சரணடைந்த பக்தர்களுடைய பக்தர்களுக்கு சமமாக ஆவார்களா என்றால் ஆக மாட்டார்கள். பெருமாள் பக்தர்களுக்கு ஈடாக யாரும் கிடையாது என்று சொல்லுகிற இந்த 69வது பாசுரத்தை சேவித்தோம். மீண்டும் பாசுரத்தை பார்ப்போம். தாழ்ந்த அருக்கம் தரு ஒக்குமோ, பல தாரகையும் சூழ்ந்த அருக்கன் சுடர் ஒக்குமோ, தொல் அரக்கர் என்று வாழ்ந்த வருக்கம் களைந்தான் வடமலை மால் அடிகீழ் வீழ்ந்தவர்க்கு அன்பர்க்கு ஒப்பரோ அண்டர் மெய்த்தவரே. உலகம் யாவையும் ஆளக்கூடியவர்களாக இருந்தாலும் பெருமாள் பாதத்தை பணிந்த பக்தர்களுடைய பாத தூளிக்கு கூட சமமாக மாட்டார்கள் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரத்தை சேவிக்கலாம். காயேன வாச்சா மனசேந்திரிர் வா வித்யார்த்தனா வா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தொள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.